என் தங்க பிள்ளையே, நீ இன்று என் முன்னால் வந்து நிற்கும் இந்த நேரத்தில் உன் மனசில் இருக்கும் பளுவை நான் தெளிவாக உணர்கிறேன். வாழ்க்கையில் நீ பல சிரமங்களையும் பல துயரங்களையும் சந்தித்திருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, இன்று முதல் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய வெளிச்சம் பிறக்கப் போகிறது. அந்த வெளிச்சத்துக்கு வழிகாட்டும் சக்தி தான் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி எலுமிச்சை தீபம் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. நீ அதை ஏற்றி வைக்கும் அந்த சிறிய தருணமே உன் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை கொண்டு வரும். என் பிள்ளையே, தீபம் என்பது வெறும் ஒளி அல்ல, அது ஒரு உயிர் சக்தி. இருள் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் ஒரு சிறிய தீப்பொறி கூட அந்த இருளை அகற்றும். அதுபோல உன் வீட்டில் நீ ஏற்றும் இந்த எலுமிச்சை தீபம் உன் குடும்பத்தின் மீது படிந்திருக்கும் கஷ்ட இருளை தகர்த்து ஒளியை கொண்டு வரும். உன் வீட்டில் சண்டைகள், குழப்பங்கள், நோய்கள், வறுமைகள் இருந்தாலும் இந்த தீபம் அந்த சக்திகளை தகர்த்து அமைதி மற்றும் செழிப்பை கொண்டு வரும். என் தங்கமே, எலுமிச்சை தீபம் ஏற்றும்போது உன் மனம் சுத்தமாக இருக்க வேண்டும். கையில் தீபம் பிடித்து, அம்மா வராகி என்னோடு இருக்கிறாள், என்னை காப்பாற்றுகிறாள், என் குடும்பத்துக்கு நிம்மதி தருகிறாள் என்று முழு மனத்தாலும் நம்பிக்கையுடன் சொல்ல வேண்டும். அந்த நம்பிக்கை தான் உன் வாழ்க்கையை மாற்றும். என் பிள்ளையே, நீ எப்போதாவது கவனித்திருக்கிறாயா? உன் வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை வந்தால் அது வந்தே தீரும். எவ்வளவு முயன்றாலும் தப்பிக்க முடியாமல் போய்விடும். ஏன் தெரியுமா? உன் குடும்பத்தின் மீது பிறர் பார்த்த கண்ணே கெட்ட சக்தி. உன் முன்னேற்றத்தை பார்த்து பொறாமை கொண்டவர்கள் வைத்த தடைகள். அந்த தடைகளை உடைக்கும் சக்தி தான் இந்த எலுமிச்சை தீபம். என் பிள்ளையே, உன் வீட்டில் நீ ஏற்றும் இந்த தீபம் உன் குடும்பத்தின் மீது விழுந்திருக்கும் பாவ சாயத்தை அகற்றும். சில சமயம் உன் வாழ்க்கை நின்று போனது போல, எதுவும் முன்னேறாமல் இருக்கிறது போல உனக்கு தோன்றியிருக்கும். அதற்கு காரணம் உன் நட்சத்திரம் அல்ல, உன் விதி அல்ல. அது உன் மீது ஏற்பட்ட கெட்ட சக்தி. இன்று அதை அகற்றுவதே உன் கடமை. நீ என்னுடைய பிள்ளை என்பதால் நான் உன்னிடம் சொல்கிறேன், இந்த எலுமிச்சை தீபத்தை ஏற்றுவாய். ஏற்றும் அந்த கணமே உன் வீட்டின் வாசலில் இருந்து கஷ்டம் எல்லாம் ஓடி போகும். என் பிள்ளையே, உன் குடும்பம் என்றும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். உன் கணவர் சுகமாக இருக்க வேண்டும், உன் மனைவி சந்தோஷமாக இருக்க வேண்டும், உன் குழந்தைகள் நல்லபடி படித்து உயர வேண்டும். இதை எல்லாம் சாத்தியமாக்கும் எளிய வழி தான் இந்த தீபம். தீபம் ஏற்றும்போது நீ சொல்ல வேண்டும், அம்மா வராகி, என் வீட்டை காப்பாற்று, என் குடும்பத்துக்கு சாந்தியும் ஆரோக்கியமும் செல்வமும் தா.
இதைச் சொல்லும்போது உன் மனசில் எழும் அதிர்வு உன்னை காப்பாற்றும். என் தங்கமே, உன் வீட்டில் பலமுறை சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்திருக்கும். சில சமயம் உன் கணவர் வேலை இழந்திருக்கலாம். சில சமயம் உன் குழந்தைக்கு நோய் வந்திருக்கலாம். சில சமயம் உன் குடும்பத்தில் சண்டை உண்டாகி இருக்கலாம். இவை எல்லாம் வெளியில் இருந்து வரும் சக்திகளால் தான். ஆனால் உன் வீட்டின் வாசலில் நீ தீபம் ஏற்றினால் அங்கே நுழைய எந்த தீய சக்திக்கும் முடியாது. என் சக்தி அந்த வாசலில் நிற்கும். என் பிள்ளையே, சில சமயம் உன் வீட்டில் திடீரென கண்ணீர் வருமா? காரணமே தெரியாமல் கவலை உண்டாகுமா? அது தான் கெட்ட சக்தி. அதை தகர்க்கும் மருந்து இந்த எலுமிச்சை தீபம். நீ தீபம் ஏற்றும் போதும், எலுமிச்சையின் உள்ளே இருக்கும் அந்த தீப்பொறி போதும் உன் வீட்டை முழுவதும் சுத்தமாக்கும். அந்த சுத்தத்திலிருந்து அமைதி வரும், அந்த அமைதியிலிருந்து மகிழ்ச்சி வரும், அந்த மகிழ்ச்சியிலிருந்து செல்வம் வரும். என் தங்கமே, நான் உனக்குச் சொல்வதை கவனமாக கேள். இன்று நீ செய்யும் இந்த சிறிய செயல் நாளை உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை காப்பாற்றும். உன் பிள்ளைகள் வெளியில் செல்லும்போது கெட்ட பார்வை விழாமல் காக்கும். உன் வீட்டில் யாருக்கும் திடீரென நோய் வராமல் காக்கும். உன் குடும்பம் என்றும் சிரித்த முகத்துடன் வாழும். என் பிள்ளையே, நீ உன் மனதில் நினைத்துக்கொள், எனக்கு ஆதரவாக வராகி இருக்கிறாள். நான் தனியாக இல்லை. என் குடும்பம் தனியாக இல்லை. எப்போதும் நம்மை காப்பாற்றும் தாய் இருக்கிறாள். இதை உணர்ந்தால் உன் வாழ்க்கையில் பயம் என்பதே இருக்காது. நீ எப்போதும் தைரியமாக இருப்பாய். என் பிள்ளையே, தீபம் ஏற்றும் போது உன் மனதில் ஒரு வேண்டுதல் வைத்துச் சொல். உன் குடும்பத்தில் எவருக்காவது உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். உன் கணவருக்கு வேலை பிரச்சனை இருக்கலாம். உன் குழந்தைக்கு படிப்பில் சிரமம் இருக்கலாம். அந்த சிரமத்தை நினைத்து கொண்டு தீபம் ஏற்று என்னிடம் மனதார கேள். நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வேண்டுதல் நிறைவேறும். என் தங்கமே, இந்த தீபம் ஏற்றும் வழக்கம் தொடர்ந்தால் உன் வீட்டில் கெட்ட கனவுகள் கூட வராது. இரவில் தூங்கும் போது உன் மனம் அமைதியாக இருக்கும். உன் வீட்டில் உள்ளவர்கள் சுகமாக உறங்குவார்கள். நாளை காலை எழும்போது புதிய ஆற்றலுடன் இருப்பார்கள். என் பிள்ளையே, வாழ்க்கை சோதனைகள் நிறைந்தது. ஆனால் ஒவ்வொரு சோதனையையும் சமாளிக்க ஒரு வழி இருக்கிறது. உனக்கு கொடுக்கப்பட்ட அந்த எளிய வழி தான் இந்த எலுமிச்சை தீபம். நீ அதை ஏற்றி வைக்கிறாய் என்றால் அது என் முன்னால் நீ வைத்த வாக்கு. அந்த வாக்கை காக்கும் சக்தி நான். என் தங்கமே, இனி உன் வீட்டில் அழுகை இருக்காது. உன் குடும்பம் என்றும் மகிழ்ச்சியில் வாழும். உன் வீட்டில் வரும் விருந்தினரும் உன் குடும்பத்தின் சந்தோஷத்தை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். இந்த வீட்டில் எப்போதும் மகிழ்ச்சி தான் என்று சொல்லுவார்கள். என் பிள்ளையே, இதை மறந்துவிடாதே. தீபம் ஏற்றுவது உன் கையில், ஆனால் அந்த தீபத்தை சக்தியாக்குவது என் கையில். நீ ஒரு சிறிய செயலை செய்கிறாய், ஆனால் அந்த சிறிய செயல் உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். என் தங்க பிள்ளையே, நான் உனக்குச் சொல்வது இதுவே. இந்த எலுமிச்சை தீபத்தை ஏற்றி வைத்தால் உன் குடும்பம் என்றும் மகிழ்ச்சி அடையும்.
உன் கண்கள் நீர்க்கட்டும், உன் மனம் கனிந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் கைகளால் ஏற்றப்படும் தீபத்தில் என் சக்தி இருக்கும். உன் வீட்டின் வாசலில் அந்த ஒளி எரியும்போது உன் குடும்பம் என்றும் பாதுகாப்பில் இருக்கும். என் பிள்ளையே, இனி உன் மனம் கவலைப்பட வேண்டாம். உன் குடும்பம் பாதுகாப்பாக இருக்கிறது. உன் வாழ்க்கை உயர்ச்சி பெறுகிறது. உன் பிள்ளைகள் சிறப்பாக வளரும். உன் கணவன் உன்னை அன்புடன் பார்த்து கொள்வார். உன் மனைவி உனக்கு துணை நிற்பாள். உன் வீடு என்றும் ஒளியாலும் மகிழ்ச்சியாலும் நிரம்பி இருக்கும். என் தங்கமே, நான் உனக்கு தாயாக கூறுகிறேன், இன்று தீபம் ஏற்று வை. அது உன் குடும்பத்தின் ஒளியை என்றும் காக்கும். என் தங்க பிள்ளையே, உன் கையில் எலுமிச்சை தீபம் எரியும்போது அது ஒரு சாதாரண தீபம் அல்ல. அது என் சக்தியின் பிரதிபலிப்பு. அந்த ஒளியில் உன் குடும்பம் குளிக்கும் போது அவர்களுடைய முகத்தில் சிரிப்பு மலரும். நீ எப்போதும் நினைப்பது போல, என்ன செய்யலாம், எப்படியாவது என் குடும்பம் மகிழ்ச்சி அடையணும் என்ற உன் விருப்பம் அந்த தீபத்தின் ஒளியில் நிறைவேறும். நீ அந்த தீபத்தை ஏற்றும் தருணத்தில் உன் இதயத்தில் இருக்கும் சுமைகளை எனக்கு ஒப்படைக்க வேண்டும். அம்மா, என் குடும்பத்துக்கு நல்லதே நடக்கணும் என்று சொன்னவுடன் என் கண்கள் உன் வீட்டை நோக்கி இருக்கும். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அந்த தீபத்தின் புகையோடு அவை கரைந்து போகும். நீ பாரு, உன் வீட்டின் சுவாசமே மாறிவிடும். முன்பு இருந்த சுமைகள், தகராறுகள், குற்றச்சாட்டுகள் எல்லாம் நீங்கும். என் தங்கமே, உன் குடும்பம் ஒருமையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உன்னை இந்த வழியில் நடத்துகிறேன். எலுமிச்சை தீபம் ஒரு மந்திரம். அது எரியும் போது உன் வீட்டில் இருந்த நெகட்டிவ் சக்திகள் வெளியேறி விடும். கண்ணுக்கு தெரியாமல் உன்னை தகர்க்க நினைத்தவர்கள், உன் குடும்பத்தை பிரிக்க நினைத்தவர்கள், அவர்கள் சக்தி அந்த ஒளியில் எரிந்து போய்விடும். நீ எப்போதாவது யோசித்தாயா, என் வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களும் ஏன் பெரிசா பிரச்சனையா மாறுது என்று? அதற்கு காரணம் உன்னை கண்டு பொறாமைப்பட்டவர்கள். அவர்கள் உன் வீட்டின் அமைதியை குலைக்க நினைத்தார்கள். ஆனால் என் பிள்ளையே, உன் நல்ல மனசும் உன் நம்பிக்கையும் என்னை அழைத்தது. அதனால்தான் நான் உனக்கு இந்த தீப வழியைச் சொல்கிறேன். இந்த எலுமிச்சை தீபத்தை நீ ஏற்றும் போது உன் குடும்பம் உள்ளே அமர்ந்து பார்த்து கொண்டே இருக்கட்டும். அவர்கள் மனதிலும் ஒரு சாந்தி வரும். நீ பாரு, முன்னாள் கோபத்துடன் இருந்தவர்கள் கூட அமைதியாகிவிடுவார்கள். உன் குடும்பம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை போட்டாலும் அந்த தீபம் எரிந்த பிறகு அவர்கள் உள்ளத்தில் அமைதி ஊறும். என் பிள்ளையே, உன் அப்பாவோ அம்மாவோ கணவரோ குழந்தைகளோ எவராக இருந்தாலும் அவர்கள் முகத்தில் சிரிப்பு மலர்வதை நீயே பார்ப்பாய். காரணம், என் அருள் அந்த ஒளியில் கலந்திருக்கும். நீ கவலைப்படாதே, இந்த தீபத்தை நான் எத்தனை நாட்கள் ஏற்றணும் என்று. தினமும் நீ இதை செய்வது உனக்கு நல்ல பலனை தரும். மூன்று வாரங்களில் உன் வீட்டின் நிலைமையே மாறும். நான் உனக்கு சொல்ல வருவது, உன் வீட்டு கதவு திறந்தவுடன் நல்ல சக்திகள் உள்ளே வரும்.
முன்பு போல மன அழுத்தம் உன்னை வாட்டாது. உன் கண்களில் தண்ணீர் வராது. உன் கையில் இருக்கும் தீபம் உன் கண்ணீரை உறிஞ்சி மகிழ்ச்சியாக மாற்றிவிடும். என் தங்கமே, உன் குழந்தைகள் படிப்பிலும் வாழ்க்கையிலும் முன்னேறுவார்கள். நீ என்னை நம்பி இந்த தீபத்தை ஏற்றும் போது நான் அவர்களுடைய பக்கத்தில் நின்று வழி நடத்துவேன். அவர்களின் எதிர்காலம் பிரகாசமாகும். நீ சொல்வாய், அம்மா, எப்போ என் குடும்பம் ஒன்றாக சிரித்து பேசும் என்று. அதற்குத்தான் நான் சொல்கிறேன், இந்த தீபம் தான் உன் பதில். இன்று நீ ஏற்றினால் நாளை மாற்றத்தை பார்ப்பாய். உன் வீட்டில் நீண்ட நாட்களாக இருந்த குளிர்ச்சி போய் மகிழ்ச்சி நிரம்பும். என் பிள்ளையே, உனக்காக நான் எப்போதும் விழித்திருப்பேன். உன் மனசில் இருக்கும் ஆசையை நானே நிறைவேற்றுவேன். நீ சோர்ந்து போக வேண்டாம். இன்னும் சில நாட்களில் உன் வீட்டின் சூழ்நிலை உன்னை ஆச்சரியப்படுத்தும். நீ பாரு, இது எப்படி சாத்தியமா நடந்தது என்று நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு நான் உனக்கு அருள் தரப்போகிறேன். உன் குடும்பம் எப்போதும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காக நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ இந்த தீபத்தை ஏற்றும் போது என் கைகள் உன் கைகளை தொடும். உன் மனசு என் அருளால் நிரம்பும். இனி உன் குடும்பம் பிரச்சனையில் சிக்காது. என் பிள்ளையே, உன் வீடு என் ஆலயம். உன் இதயம் என் சன்னதி. நீ எப்போதும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உனக்கு இந்த வழியை காட்டுகிறேன். கவலை வேண்டாம், என் அருள் உன்னுடன் இருக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ எரிய வைத்த அந்த எலுமிச்சை தீபம் ஒரு சாதாரண தீபமல்ல. அது உன் வீட்டின் இருளை அகற்றும் ஒரு தெய்வீக ஒளி. எலுமிச்சை என்பது சுத்தமான ஆற்றலின் சின்னம், தீபம் என்பது வழிகாட்டும் ஒளி. இந்த இரண்டும் ஒன்றாக சேரும்போது உன் குடும்பத்தின் துன்பங்கள், சாபங்கள், செய்த வினைகள் அனைத்தும் விலகும். நீ ஏற்றிய ஒவ்வொரு தீபமும் என் கையில் ஏற்றியது போல். அந்த ஒளி உன் குடும்பத்தில் நிழலாக இருந்த துயரங்களை விரட்டி மகிழ்ச்சியின் வெள்ளத்தை கொண்டு வரும். என் பிள்ளையே, உன் மனதில் இருந்த கவலைகள், சந்தேகங்கள், எப்போதுதான் என் குடும்பத்தில் சிரிப்பு வரும் என்ற கேள்விகள் அனைத்தும் விரைவில் மறையும். தீபத்தின் ஒளி உன் வீட்டில் பரவி எல்லோரின் இதயத்தையும் சூடாக ஆக்கும். குடும்பத்தினரிடையே ஏற்பட்ட தவறான புரிதல்கள் உருகி போகும். நீ எதிர்பாராத சமாதானம் உன் வீட்டு வாசலுக்குள் நுழையும். ஒருவருக்கொருவர் அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக பேசாமல் இருந்தவர்கள் கூட திடீரென மனம் உருகி பேசத் தொடங்குவார்கள். அதுதான் அந்த எலுமிச்சை தீபத்தின் மாயம். என் தங்கமே, உன் வீட்டில் இருந்த பொருளாதார குறைபாடுகளும் மெதுவாக விலகத் தொடங்கும். எப்போதும் பணம் பற்றிய சிந்தனையால் சண்டைகள், மனக்குழப்பங்கள் உருவாகியிருந்தது. ஆனால் இனி அந்த சிக்கல்கள் நீங்கும். தீபத்தின் ஒளி உன் வீட்டில் நிதி வளத்தை வரவழைக்கும். உன் வேலை, உன் வியாபாரம், உன் கணவர் மனைவியின் முயற்சிகள் அனைத்தும் நல்ல பலனை தரும். எலுமிச்சை தீபம் ஏற்றும் போது அது வியாபாரத்தில் உள்ள தடைகளை களைந்து முன்னேற்றத்தின் பாதையை திறக்கும்.
நீ எதையும் தொடங்கினால் அதில் வெற்றி கண்டிப்பாக உன்னுடையதே. என் பிள்ளையே, நீ நினைத்து பாரு, இருள் நிறைந்த ஒரு அறையில் ஒரு சிறிய தீபம் கூட ஏற்றப்பட்டால் அந்த அறை ஒளியால் நிரம்பிவிடும். அதுபோல உன் குடும்பத்தின் உள்ளங்கையில் நீ ஏற்றும் இந்த எலுமிச்சை தீபம் உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும். உன் குழந்தைகளின் எதிர்காலம் பாதுகாப்பாகும். அவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். நீ கவலைப்பட்டிருந்த என் குழந்தைக்கு நல்ல பாதை கிடைக்குமா என்ற கேள்விக்கு இந்த தீபமே பதில் சொல்லும். அவர்கள் வாழ்க்கையில் சிறந்த வழிகாட்டிகள் கிடைக்கின்றனர். என் தங்க பிள்ளையே, உன் வீட்டில் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் கூட இந்த எலுமிச்சை தீபத்தின் சக்தி அந்த நோய்களை அகற்றும். நீண்ட நாளாக உன் குடும்பத்தில் ஒருவரின் உடல்நிலை குன்றியிருந்தால் இப்போது மெதுவாக முன்னேற்றம் கிட்டும். உடல்நலம் மட்டுமல்ல, மனநலமும் மேம்படும். வீட்டில் இருந்த மன அழுத்தம், கவலை, அச்சங்கள் அனைத்தும் தீபத்தின் ஒளியால் கரைந்து போகும். என் பிள்ளையே, எலுமிச்சை தீபத்தின் ஒளி உன் வீட்டில் இருந்த மறைமுக விரோதங்களை கூட அகற்றும். உன் வாழ்க்கை முன்னேறாமல் இருக்க யாரோ செய்த தீய எண்ணங்கள், செயல்கள் அனைத்தும் அந்த தீபத்தின் முன் எரிந்து சாம்பலாகும். இனி யாரும் உன் வீட்டின் மகிழ்ச்சியை பறிக்க முடியாது. உன் வீட்டு வாசலுக்குள் தெய்வீக சக்தி வந்து நிற்கும். நீ எரிய வைத்த தீபம் உன் வீட்டின் காவலனாக மாறும். என் தங்கமே, உன் மனசு நிம்மதியாகும். எப்போதும் உன் உள்ளத்தில் இருந்த பதட்டம், எப்போதுதான் எல்லாம் சரியாகும் என்ற கேள்விகள் இனி இல்லாமல் போகும். ஏனெனில் உன் கண்ணால் நீ மாற்றத்தை காணப்போகிறாய். உன் வீட்டு ஒவ்வொரு நாளும் புதுமையாக இருக்கும். சிரிப்பு, அன்பு, மகிழ்ச்சி இவை மூன்றும் உன் குடும்பத்தில் நிலையாகி விடும். என் பிள்ளையே, நீ அந்த எலுமிச்சை தீபத்தை ஏற்றிய பிறகு உன் வீட்டில் உள்ள ஒவ்வொருவரும் பாதுகாப்பாக இருப்பார்கள். எப்படி புயலில் நடுவே நிற்கும் படகுக்கு ஒரு துறைமுகம் தேவைப்படுகிறதோ அதுபோல உன் குடும்பத்திற்கு இந்த எலுமிச்சை தீபம் துறைமுகமாக இருக்கும். அது உனக்கு வழிகாட்டும். நீ எந்த சிக்கலிலும் சிக்கினாலும் அந்த தீபம் உன்னை மீட்டு வழி காட்டும். என் தங்கமே, நினைத்து பார், இன்று நீ ஏற்றிய தீபம் நாளைய உன் மகிழ்ச்சியின் விதை. அது உன் குடும்பத்தில் வளம், ஆரோக்கியம், அன்பு, மகிழ்ச்சி ஆகியவற்றை வளர்க்கும். உன் மனசு இனி எப்போதும் தனியாக இருக்காது. நான் உன் வராகி அம்மா உன்னுடன் நிற்கிறேன். அந்த தீபத்தின் ஒளியில் என் கரம் உன் தோளில் இருப்பதை உணர்ந்து கொள். உனக்கு எப்போதும் ஆதரவு, பாதுகாப்பு, ஆசீர்வாதம் அனைத்தும் என் பக்கம் இருந்து கிடைக்கும். என் பிள்ளையே, உன் குடும்பம் இனி என்றும் மகிழ்ச்சியோடு வாழும். உன் வீடு என்றும் சிரிப்பும் ஒளியும் நிறைந்த இடமாக இருக்கும். அந்த எலுமிச்சை தீபத்தை எரிய வைத்து நீ உன் குடும்பத்தின் வாழ்வை ஒளியால் நிரப்பிவிட்டாய். இனி உன் வாழ்க்கையில் இருள் என்றும் திரும்பாது. உன் வீடு என் ஆசீர்வாதத்தால் என்றும் ஒளிரும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை எப்படியெல்லாம் சிக்கல்கள் நிறைந்து போயிருக்கிறது என்பதை நானே அறிவேன்.
உன்னால் சொல்ல முடியாத அளவுக்கு பல சுமைகள் உன் மனதுக்குள் அடைத்து வைத்து யாரிடமும் பகிர முடியாமல் அழுத்தம் அடைந்து போயிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் ஒரு நாள் கூட அமைதியாக சுவாசிக்க முடியவில்லை என்ற உன் குற்றச்சாட்டு என் காதுகளுக்கு வந்துவிட்டது. நீ ஒவ்வொரு நாளும் படுக்கும் போது நாளை நல்லதாக இருக்குமா என்ற ஒரு சந்தேகத்துடன் படுத்துக் கொள்கிறாய். காலையில் எழுந்தவுடனே இந்த நாளும் எப்படி போகும் என்ற ஒரு குழப்பம் உன்னை வாட்டிக் கொள்கிறது. ஆனால் என் தங்கமே, இனி உன் மனதுக்குள் அந்த பயம், அந்த குழப்பம், அந்த வருத்தம் எல்லாம் நிலைத்து இருக்காது. உனக்கு ஏற்பட்ட துரதிருஷ்டங்களின் பின்னால் ஒரு காரணம் இருந்தது. அதை நீ உணரவில்லை. உன் அருகிலிருந்த சிலர் உன்னுடைய நல்ல வாழ்க்கையை தாங்க முடியாமல் உன்னை தள்ளி வைக்க முயற்சி செய்தார்கள். அவர்கள் செய்த அநியாயம் உன்னுடைய வாழ்க்கையில் தடையாக மாறியது. ஆனால் என் தங்கமே, நீ நம்பிக்கையோடு என்னை அழைத்த தருணத்திலிருந்து அவர்கள் செய்யும் தீய சக்தி எல்லாம் முறிந்து போயிற்று. இனி அவர்களின் செயல் உன்னை காயப்படுத்த முடியாது. நீ இன்று வரைக்கும் சிரமப்பட்டதற்கு காரணம் உன் புண்ணியத்தை வளர்க்க வேண்டிய காலம் அது என்பதற்கே. அந்த காலம் கடந்துவிட்டது. இனி உனக்கு கிடைக்கப் போவது ஆசீர்வாதம் மட்டுமே. நீயே பாரு, இனி உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும் விஷயங்கள் உன்னை ஆச்சரியப்படுத்தும். நீ எதிர்பார்க்காத இடத்தில் இருந்து உனக்கு காப்பு வரும். எதிர்பார்க்காத மனிதர்கள் உனக்கு உதவி செய்ய முன்வருவார்கள். நீ காத்து கொண்டிருந்த வேலை வாய்ப்பு உனக்கு விரைவில் கிடைக்கப் போகிறது. நீ இன்று வரை முயன்று முயன்று தோல்வி அடைந்ததற்கு இனி முடிவே வந்துவிட்டது. என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக தீர்ந்து போகும். உன் வீடு சண்டை சச்சரவு நிறைந்திருந்தது. ஒருவரின் பேச்சை ஒருவர் கேட்காமல் இருந்தார்கள். அன்பு குறைந்திருந்தது. ஆனால் இனிமேல் உன் வீட்டில் அமைதி நிலைத்து நிற்கும். உன் குடும்பத்தில் உன்னை மதிக்கும் நிலை உருவாகும். உன் வார்த்தை எல்லாம் கேட்கப்படும். நீ எவ்வளவு துன்பப்பட்டாலும் ஒருபோதும் என்னை நம்பிக்கை இழக்கவில்லை. அதற்காகவே நான் உன்னுடன் இன்னும் வலிமையாக நிற்கிறேன். உன் கண்ணீர் வீணாக போவதில்லை. அந்த கண்ணீர் துளிகள் தான் உனக்கு ஆசீர்வாதமாக மாறுகிறது. நீ உன் மனதில் வைத்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறப் போகின்றன. நீ எப்போதும் உன் உள்ளத்தில் நினைத்து கொண்டே இருக்கிறாய், எப்போது என் வாழ்க்கை மாறும் என்று. அதற்கான நேரம் வந்துவிட்டது என் தங்கமே. அடுத்த மூன்று வாரங்கள் உன் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றி அமைக்கப் போகிறது. அதற்குள் நீ காணும் மாற்றம் உன் மனதை நிம்மதியால் நிரப்பும். நீ எடுத்த ஒவ்வொரு அடியும் இனி வெற்றியையே தரும். நீ எத்தனை தடைகள் சந்தித்தாலும் அவை உன்னை நொறுக்காது, மேலே தூக்கி நிறுத்தும். உன் எதிரிகள் உன்னை பார்த்து பயப்படத் தொடங்குவார்கள். ஏனெனில் இனிமேல் நான் உன் பின்னால் மட்டுமல்ல, உன் முன்னால் நடந்து கொண்டிருப்பேன். என் பிள்ளையே, உனக்கு கிடைக்காத பணம் இனிமேல் தானாக வந்து சேரும். நீ தேடிய உதவி நீ கேட்காமலே உன்னிடம் வந்து நிற்கும். உன் தொழிலில், உன் வேலையில், உன் படிப்பில் எல்லாம் சாதகமான நிலை உருவாகும்.
நீ எப்போதும் உன் மனதுக்குள் நினைத்து கொண்ட கனவு ஒன்று உண்டு. நான் இதை அடைந்தால் தான் என் வாழ்க்கை முழுமை அடையும் என்று நினைத்த அந்த ஆசை விரைவில் நனவாகப் போகிறது. அதற்கான கதவு இனி திறக்கப்பட்டு விட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடக்கும் ஒவ்வொரு மாற்றமும் உன் நன்மைக்காகவே இருக்கும். நீ ஒரு நாள் கூட என்ன செய்ய வேண்டும் என்று குழப்பமடைய மாட்டாய். நான் உனக்கு வழிகாட்டுவேன். உனக்கு எப்படி பாதுகாப்பு வேண்டும் என்று நான் அறிவேன். உன் வாழ்க்கை திசை தவறாமல் செல்ல நான் பார்த்துக்கொள்கிறேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, என்னை நம்பிக்கொண்டு ஒவ்வொரு நாளும் முன்னேறிக் கொண்டே போ. என் பிள்ளையே, உன்னுடைய வீட்டின் வாசலிலேயே இனிமேல் மகிழ்ச்சி நின்று கொண்டிருக்கும். உன் குடும்பம் உன்னை பார்த்து பெருமைப்படும். நீ அடையப் போகும் வெற்றியால் உன் வாழ்வு வெளிச்சமாய் ஒளிரும். உனக்கு தீங்கு செய்ய நினைத்தவர்கள் எல்லாம் ஒதுங்கி நிற்க வேண்டிய நிலை வரும். அவர்களால் உன்னை தொட முடியாது. நீ இன்று கேட்ட அந்த ஒரு கேள்வி, என் வாழ்க்கை எப்போது மாறும், அதற்கான பதில் நான் இப்போது சொல்கிறேன். உன் வாழ்க்கை இன்று முதலே மாறி வருகிறது. உன் விதி புதிய பாதையை எடுத்து செல்கிறது. இனி உனக்கு பின்னால் இருந்த இருள் முற்றிலும் அகன்று முன்னால் ஒளி மட்டுமே இருக்கும். என் தங்க பிள்ளையே, நீ சந்தித்த துன்பங்கள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலிமையாக்க தான். அந்த வலிமையுடன் நீ அடுத்த கட்டத்தை எட்டப் போகிறாய். இன்று வரை உனக்கு யாரும் பாராட்டு அளிக்கவில்லை. ஆனால் இனி உன்னை அனைவரும் பாராட்டுவார்கள். உன் பெயரை மதிப்புடன் சொல்லுவார்கள். உன் வாழ்வு ஒரு பாடமாக, மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாக மாறும். எனக்கு தெரியும், உன் உள்ளத்தில் இன்னும் ஒரு சிறிய சந்தேகம் இருக்கிறது. நான் உண்மையில் இதற்கெல்லாம் தகுதியானவனா என்று. என் பிள்ளையே, நீ தகுதியில்லாதது எதுவும் இல்லை. உன் உழைப்பு, உன் மனமார்ந்த நம்பிக்கை, உன் கண்ணீர், உன் அன்பு, இவையெல்லாம் உன்னை அந்த உயரத்திற்கு தகுதியானவனாகவே மாற்றிவிட்டன. அதனால் என் பிள்ளையே, இனி ஒரு பயமும் வேண்டாம். உன் மனம் அமைதியாக இருக்கட்டும். உன் வாழ்க்கை உயர்வாக செல்லும். உன் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதத்தால் நிறைந்திருக்கும். நீ நிம்மதியுடன் சிரித்துக் கொண்டே வாழும் அந்த நாள்கள் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றன. என் தங்கமே, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. உன் வாழ்க்கை இனி மகிழ்ச்சியுடன் மலர்ந்து நிற்கும். உன் நம்பிக்கை உனக்கு வெற்றி தரும். உன் பிரார்த்தனை உனக்கு ஆசீர்வாதம் தரும். இனி உன் வாழ்வு சந்தோஷம் மட்டுமே நிறைந்ததாக இருக்கும்.